சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தெய்வமணி. இன்றைக்கி லஞ்சுக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ் தான் நம்ம பார்க்க போகிறோம். பீன்ஸ் பட்டர் சிக்கன் செம்மையாக இருக்கும். நீங்கள் இதை இந்த ஒரு சைட் டிஷ் பண்ணாலே நீங்கள் சாப்பாட்டுக்கு வச்சுக்கலாம், சப்பாத்தி ரோல் பண்ணிக்கலாம், தோசைக்கு வச்சுக்கலாம், எல்லாத்துக்குமே சைட் டிஷ் செம்மையாக இருக்கும். இது ரொம்ப பெருசாக வேலை இல்லை, ரொம்ப சிம்பிளான வேலை, சீக்கிரமே பண்ணி முடிச்சிடலாம். ஒரு 20 நிமிஷம் தான் ஆகும் பண்ணுறதுக்கு. ஆனால் சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம பீன்ஸு சிக்கன் வச்சு சூப்பரான ஒரு சைட் டிஷ் தான் ரெடி பண்ண போகிறோம். எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம பீன்ஸு சிக்கன் செய்கிறதுக்கு ஒரு 1/4 கிலோ பீன்ஸ் எடுத்துருக்கோம். ஒரு பெரிய வெங்காயம் போதும், ஒரு 3 பச்சை மிளகாய் காரத்துக்கு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் இதில் இருக்குது போட்டுக்கலாம். அப்புறம் சிக்கன் ஒரு 150 கிராமு. இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணோம். பீன்ஸுமே கட் பண்ணிக்கணும். பீன்ஸை வந்து நம்ம இப்படி நீள் வாக்கில் கட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கிராஸாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். நம்ம பீன்ஸு சிக்கன் செய்கிறதுக்கு பட்டர் போட்டுக்கலாம். கண்டிப்பாக இது பட்டரில் தான் செய்யணும், எண்ணெயில் செய்யாதீங்க. பட்டரில் செஞ்சால் தான் சூப்பராக இருக்கும். நம்ம பட்டர் மெல்ட் ஆகிட்டுருக்கு. இது கூட நம்ம வந்து ஆனியன் போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணியிருக்கணும். நம்ம வெங்காயம் வந்து பாதி வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு, இது இவ்வளோ இருக்கும். கையில் எடுத்து போடுறோம் பாருங்கள், இவ்வளோ இருக்கும், போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவே போதும், இது கரெக்டாக இருக்கும்.
இப்போ நம்ம இஞ்சி பூண்டு வதங்கிருச்சு. நம்ம ஒரே மாதிரி சாப்பிடாம கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே மாதிரி சாப்பிட்ட மாதிரி இருக்காது. இதில் வந்து நீட் நீட்டாக கட் பண்ண பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இது பாருங்கள், பச்சை மிளகாய் நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா, அதை அதுவும் நீட் நீட்டாக தான் கட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து காய் வந்து அதிகமாக இருக்கும். நம்ம சிக்கன் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் எடுத்திருக்கோம், காய் நிறைய எடுத்திருக்கோம். நம்ம சப்பாத்திக்கு, தோசைக்கு, சாப்பாட்டுக்கு சைட் டிஷ்ஷு, ரச சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நம்ம பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, சிக்கன் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இவ்வளோ தான், குட்டி குட்டியாக தான் கட் பண்ணோம். இதை இந்த சிக்கனை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை அலசி வச்சுருக்கேன், கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம சிக்கன் வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ சிக்கன் கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பீன்ஸு, இது பாருங்க, இந்த மாதிரி நீட் நீட்டாக இருக்கணும். பீன்ஸ் நீட் நீட்டாக கட் பண்ணோம். இந்த பீன்ஸையும் கூட சேர்த்துக்கலாம். இந்த காய் தான் கண்டிப்பாக காய் தான் அதிகமாக இருக்கணும், கறி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கணும். பாருங்க, நம்ம பீன்ஸு சிக்கன் போட்டு வெந்துட்டு இருக்குது. இதுலேயே தண்ணி விடும், அந்த தண்ணியே போதும் இதுக்கு வேகிறதுக்கு. இந்த மாதிரி நல்லா கலரி விட்டு சிம்மில் விட்டு நம்ம மூடி விட்டுடலாம். சிம்மில் வச்சு நம்ம மூடிடலாம். அது வெந்துட்டுருக்கோம். இதுக்கு காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாய் போட்டோம்ல, அதுவே பச்சை மிளகாய் இஞ்சி பூண்டு காரமே போதும். இது காரம் நல்லாயிருக்கும். மூடிட்டோம். இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு, அதுக்கு முன்னாடி ஒரு முறை ஓப்பன் பண்ணி கலரி திரும்ப மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக விடணும் சிம்மில். இந்த பாருங்க, நம்ம 5 நிமிஷம் வச்சுட்டோம். 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். நம்ம தண்ணியே ஊற்றலை, ஆனால் தண்ணி இருக்குது பாருங்கள் இதில். இந்த தண்ணியிலே அது வேகும்.
இந்த தண்ணியே போதும், அதுக்கு வெந்துடும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் வெந்துருச்சுன்னா போதும், கரெக்டாக இருக்கும். இது பாருங்கள், நம்ம பீன்ஸ் சிக்கன் வந்து மூடி போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, பாருங்க நம்ம தண்ணியே விடலை, 10 நிமிஷம் வெந்துருச்சு. நல்லா வாசனை. இது பாருங்கள், நல்லா வெந்து போச்சு சிக்கனு. இப்போது கொஞ்சம் அனலை ஏற்றிக்கலாம். கொஞ்சம் அனலை ஏற்றி இப்போ இதில் இருக்கிற தண்ணியை வந்து நல்லா ட்ரை பண்ணிடணும். நம்ம டயட் ஃபுட்டு சாப்பிட்றவங்கலாம் இதெல்லாம் தாராளமாக சாப்பிட்லாம். இன்னொன்று சிக்கன் சூடு சூடு எனக்கு ஒத்துக்காதுன்னு நினைக்கிறவங்களாம் இது சாப்பிட்லாம். ஏன்னா இதில் வந்து சிக்கன் நம்ம கம்மியாக போட்டிருக்கோம். இந்த பீன்ஸில் வந்து நிறைய நார் சத்து இருக்குது. அதனால் இதை எடுத்துக்கும் போது ஒன்றும் பண்ணாது. அந்த சூடு இந்த நார் சத்து ஒன்றும் பண்ணாது. நம்ம ஆப்ரேஷன் பண்ணவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு மோஷன் ப்ராப்ளம் வரும். இந்த மாதிரி கொடுத்தோம்னா அந்த ப்ராப்ளமே வராது. பாருங்க, தண்ணியெல்லாம் வற்றி அதில் நம்ம ஊற்றுறோம்ல எண்ணெய், அந்த பட்டரு, அந்த பட்டர் வந்து பிரிய ஆரம்பிக்குது பாருங்கள், ஆயிலாக சுரந்து. இப்போ வந்து இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக மிளகுத்தூள் போட போகிறோம் நம்ம. ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் போட போகிறோம். இவ்வளோதான் பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன். இந்த மிளகுத்தூளை லைட்டாக தூவிட்டு சும்மா ஒரு 2 திருப்பு திருப்பி ஆஃப் பண்ணிட வேண்டியது. கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். அவ்வளோதான், நம்ம டிஷ்ஷு முடிஞ்சிச்சு. மொத்தமே ஒரு 20 நிமிஷம் தான் ஆகும் இதை பண்ணுறதுக்கே. 20 நிமிஷத்தில் ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெடி ஆகிடும். நம்ம ஒரு 200 கிராம் 1/4 கிலோ சிக்கன் வாங்கினாலே போதும், நம்ம 4 பேர் சாப்பிட்லாம் இதில் தாராளமாக. இப்போவே நான் எவ்வளோண்டு சிக்கன் போட்டேன், இது பாருங்கள் எவ்வளோ இருக்குது. இது ஒரு சாம்பார் வச்சுட்டு இது சைட் டிஷ் வச்சு சாப்பிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக சாப்பாடு சல்லுன்னு இறங்கும் உள்ள. அவ்வளோதான், மிளகு போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம் நம்ம. இப்போ கொத்தமல்லி தழையை தூவிட்டு இறக்கிடலாம். கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை தூவிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
டைம் ஆயிடுச்சு, நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் 20 நிமிஷம் தான் ஆகும் செஞ்சு நல்ல டேஸ்டான ஒரு சமையலாக வச்சு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம்.